வேளாங்கண்ணி ஆரோக்கிய அன்னையிடம் குழந்தை பாக்கியத்திற்கான ஜெபம். அற்புதங்களின் தாயே, எங்கள் வேளாங்கண்ணி ஆரோக்கிய மாதாவே, உம்முடைய கருணை கடலின் எல்லையை தேடி இதயத்தின் ஆழமான வேதனையோடும் கண்ணீரோடும் உம் பாதத்தின் அருகில் சரணடைகின்றோம். உலகின் மீட்பரை தன் மாசற்ற கருவில் தாங்கிய தாயே, நீரே எங்கள் ஆறுதலின் அன்னை என்றும் கடைசி நம்பிக்கை என்றும் விசுவசிக்கின்றோம். குழந்தை பாக்கியத்திற்காக வாடும் எங்கள் நீண்ட நாள் மனத்துயரை உமது அன்பு கண்களால் பாரும். தாய்மையின் பேரின்பத்தை அடைய ஏங்கும் எங்கள் இல்லத்தின் வெறுமையை போக்கி ஒரு குழந்தையின் தெய்வீக பரிசை விரைந்து தந்தருளும். கருவின் கனியை எங்களுக்கு கொடுத்து எங்கள் வாழ்க்கைக்கு அர்த்தமுள்ளதாக்கும் தாயே, எங்கள் ஜெபத்தை ஆண்டவருடைய திரு சித்தத்திற்கு ஏற்றவாறு பெற்று தாரும். நாங்கள் இந்த வரத்தை பெற்றால் அக்குழந்தையை உமக்கும் இயேசுவுக்கும் உகந்ததாய் வளர்ப்போம் என்று உறுதி அளிக்கின்றோம். அன்பு தாயே, எங்கள் மகா உன்னத நம்பிக்கையை ஒருபோதும் வீணாக்காதேயும். ஏழையான எங்கள் மன்றாட்டை ஏற்று உமது பெரும் வல்லமையால் எங்களுக்காக பரிந்து பேசும் தாயே. ஆமீன்.